வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்குற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம ஊமத்தை தீபத்தை பற்றி பார்க்கலாம். ஊமத்தை செடி வந்து ஊமத்தையிலேயே நிறைய ஊமத்தை இருக்குது. கரு ஊமத்தை இருக்குது, பொண்ணு ஊமத்தை இருக்குது, வெள்ளை ஊமத்தை இருக்குது, இது போன்ற நிறைய இருக்குது. இது இந்த செடியோட அற்புதங்களை பார்ப்போம். இது என்ன பண்ணுன்னா, தீய சக்திகளை விரட்டக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த செடி. இந்த ஊமத்தையில் நாம் இதோட பூ பறித்து எம்பெருமான் சிவபெருமானுக்கு நாம் பூஜை செய்யலாம். இந்த காயை வச்சும் பூஜை செய்யலாம். அப்போ எம்பெருமான் வந்து இந்த காய் பூக்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்குவார். இது போன்று நம்ம முன்னோர்கள் எல்லாம் இதை வழிபட்டாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு தீப முறை. என்னன்னா, இந்த ஊமத்தங்காயை ஒன்று பறித்து இதை எடுத்துட்டு வந்து நம்ம ஒரு இந்த பறிக்கக்குள்ள நம்ம பார்த்து நம்ம கைகளில் அது படாதவாறு நம்ம பறிச்சிட்டு வரணும். ஏன்னா அது குத்தும். குத்துறப்ப நம்ம கைகளில் அதில் ஒரு முள் தன்மை மாதிரி இருக்கும், அது ஏறிடும். அதை பார்த்து கேர்ஃபுல்லாக கரெக்டாக நுனியில் பிடிச்சி பிடுங்கிட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்து இந்த ஊமத்தியில் கரெக்டாக அதோட காயோட மேல் பகுதியை அறுத்துட்டு மேல் பகுதியில் மட்டும் அந்த கோம்பு பகுதியை மட்டும் அறுத்துருங்க. அறுத்துட்டு அந்த ஊமத்தியோட உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த அந்த தீபத்தை எப்படி அதில் தீபம் போடுறது அப்படின்னா, அந்த ஊமத்திக்குள்ளார ஹோல்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க. அதுக்குள்ளார வேப்ப எண்ணெயை ஊற்றுங்க. வேப்ப எண்ணெயை ஊற்றி நல்லா கொஞ்சம் திக்கான திரியாக போட்டு உள்ளார போட்டு நல்லா ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு அடியில் ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. நம்ம மண் அகல் விளக்கு வச்சு அதுக்கு மேலே அந்த ஊமத்தையோட தீபத்தை ஏற்றுங்க. அப்போ தான் அது ஸ்டெடியாக நிற்கும். இல்லைன்னா நிற்காது. இல்லைன்னா சாணம் வைக்கலாம். ஒன்று விளக்கு வைக்கலாம், இல்லைன்னா சாணம் வைக்கலாம். இது ரெண்டுல ஏதோ ஒன்றில் இந்த ஊமத்தை தீபத்தை வச்சிங்களா அது ஆடாமல் அசையாமல் இருக்கும். கரெக்டாக உங்களுக்கு எரியும், நின்று எரியும். இது போன்ற ரெடி பண்ணி இந்த விளக்கு வந்து டெய்லியும் நம்ம வீட்டுக்கு வெளியில் நம்ம ஏற்றுறது ஒரு ஊமத்தை தீபம். இந்த தீபத்துக்கு ஊமத்தங்காய் தேவை, அதில் உள்ளார வேப்ப எண்ணெய் தேவை. இதை போட்டு ஒரு தீபம் ஏற்றுறோம். இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் இது போன்ற தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக உறுதியாக ஓடிடும். ஆனால் இந்த தீபம் வந்து டெய்லி போட்டுட்டு வந்தால் நல்ல பலன் தரும்.
இல்லை நான் வந்து வாரம் ஒரு முறை போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லை அமாவாசை தோறும் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். ஆனால் வாரம் ஒரு முறை, 3 முறை, 5 முறை பண்ணுறதா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அப்போ தான் ரெகுலராக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற தீய சக்தி வெளியில் ஓடும். இல்லை நான் ஒரு தடவை மட்டும் ஏற்றிட்டேன் அப்படியே உடனே ஓடுனா விலகாது. ஏன்னா அது எத்தனை நாள் தங்கியிருக்கு, எத்தனை வருஷங்களாக இருக்குது நம்மளுக்கு தெரியாது. இந்த விஷயங்கள் நான் உங்களை பயமுறுத்துறதுக்கோசரம் சொல்லலை, இதெல்லாம் உண்மை நிலை. அந்த தீய சக்திகள் வந்து எப்படி வேணாலும் ஆட்கொள்ளும் வீட்டுக்குள்ளார. இப்படி இந்த தீபம் ஏற்றக்குள்ள நம்ம சாயந்தர பொழுது தான் ஏற்றணும். சாயந்தர நேரத்தில் 6 மணிக்கு மேலே விளக்கு வைக்கிற டைம் தான் ஏற்றணும். அது நைட் டைமில் எத்தனை மணி வரைக்கும் கூட இருக்கலாம். அது உங்களோட நைட்டில் 6 மணிக்கு மேலே ஏற்றினா நல்ல பவர் தரும். ஏன்னா இந்த தீய சக்திகளுக்கு இருட்டில் தான் பவர் அதிகம். அதனால் நம்ம இரவு நேரங்களில் நம்ம இந்த விளக்கு ஏற்றுறோம். அதுவும் இந்த காயில் வேப்ப எண்ணெய் விட்டு அந்த தீபத்தை வெளியில் ஏற்றணும். வீட்டோட நுழைவாயிலில் இரண்டு புறமும் ஏற்றணும். சரிங்களா? இது அற்புத பலன் தரக்கூடிய விளக்கு. இந்த விளக்கு டெய்லி ஏற்றுறது சிறப்பு, வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுறது சிறப்பு, அமாவாசையில் ஏற்றுறது மிக சிறப்பு. இதில் எப்படி உங்களுக்கு வசதிப்படுதோ அது போன்ற செய்யுங்க. ஏன்னா இந்த தீபம் ஏற்றுறதுனால அற்புத சக்திகள் இருக்கு. இந்த தீபத்தின் மூலியமா உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சகலவிதமான கண் திஷ்டி பிரச்சனை நீங்கும், செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற துர்சக்திகளை வெளியில விரட்டிட்டு நம்ம வீட்டுக்குள்ளார ஐஸ்வர்யங்களை உள்ள கொண்டு வரும். இந்த தீபம் வந்து தீப ஒளியில தான் குலதெய்வம் வந்து தங்கும். ஒரு ஒரு தீபத்திலையும் முக்கியமான ஒரு விஷயம், நாம் வீட்டுக்குள்ள டெய்லி ஏத்துற தீபத்துல தான் நம்மளோட குலதெய்வங்கள் வந்து அமரும். அந்த தீபத்து வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளார நுழைவாங்க. இது நிஜமான உண்மைகள். இதுல நம்ம கட்டுகள் ஏதாவது குலதெய்வம் இருந்தா இந்த தீபம் ஏத்தக்குள்ள டக்குன்னு அது எந்த கட்டுகள் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற குலதெய்வம் வீட்டுக்குள்ளார வந்துடும். இது மாதிரி சூட்சமங்கள் நிறைய இருக்கு இந்த தீபத்துல. இது அற்புத சக்தி வாய்ந்த தீபம். ஆனா இது ஒரு முறை மட்டும் பண்ணிட்டேன்னா தீராது. இது தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வந்தாதான் தீரும். இந்த காய் ஈஸியாக கிடைக்கும். என்னன்னா ஒரு ஏரிக்கரை இந்த மாதிரி லைன்ல நிறைய காய் இருக்கும். அதுல கரு ஊமத்தை கிடைச்சாலும் சரி, எந்த ஊமத்தை கிடைச்சாலும் சரி, அது வாங்கிக்கோங்க. இன்னொரு குறிப்பு, முக்கிய குறிப்பு, இந்த தீபம் போட்டீங்க, இதே செடியில அதோட வேர், வடக்கு வேரை எடுத்துக்கோங்க. அந்த வடக்கு வேர் எடுத்துட்டு வந்து ஒரு சிறிதாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து நல்லா தண்ணியில கழுவிட்டு அதுக்குள்ளார ஒரு தாயத்து வாங்கி அந்த தாயத்துக்குள்ளார இந்த ஊமத்தையோட வடக்கு வேற வச்சு சிறிது விபூதி போட்டு ஒரு 2 சொட்டு வேப்பெண்ணெய் உள்ளார விட்டு போட்டு மூடிடுங்க இந்த தாயத்துக்குள்ள.
அதை டெய்லியும் தூபதீபம் காட்டிட்டு அந்த தாயத்தை வந்து எந்த குழந்தைங்க பயந்துருந்தாலும் சரி, பெரியவங்க பயந்துருந்தாலும் சரி, இது போன்ற தீய சக்தி பாதிப்பு இருக்குன்னு அவங்க உடல்ல இருக்குன்னு தெரியறவங்க இந்த தாயத்தை அவங்க அணிஞ்சிட்டாங்களா நிச்சயமா பலன் தரும். ஏன்னா ஊமத்தியோட வேருக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. இது போன்ற எண்ணில் விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல அற்புத சக்தி வாய்ந்த இந்த ஊமத்தையை நம்ம எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெறணும். நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை அண்டாம துரத்தி விட்டுடலாம். அந்தந்த நாளைக்கு இருக்கிற பிரச்சனையை அன்னைக்கு தீர்த்துடணும். ஏன்னா அந்த தீய சக்தி வந்து நம்மளோட பொருளாதாரத்தை ரொம்ப கொடுத்தும், நம்மளோட பணம் காசு எவ்வளோ சம்பாரிச்சாலும் வீட்டில் தங்காது. நம்ம 1 லட்சம் சம்பாரிச்சாலும் அந்த 1 ரூபா கூட தங்காமல் போயிடும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தீய சக்திகள் மறைமுகமாக இருந்து வேலை செஞ்சிட்ருக்கு. இது நம்ம ஏதோ ஒரு வகையில் துரத்திக்கிட்டே தான் இருந்தால் அது போகும். இது வந்து நாம் இதை கண்டு பயப்படாதீங்க. எந்த தீய சக்தியை பற்றியும் பயம் வேண்டாம் உங்களுக்கு. எல்லாத்தையும் இறைவன் ஆட்கொள்வார். இது போன்ற தீப வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுக்கும் இது ஒரு சக்தி நிலை கிடச்சி நம்ம வீட்டில் இருக்கிற சகலவிதமான தீய சக்தி தோஷங்கள்லாம் விலகிட்டு நம்ம வீட்டில் அற்புதமாக இருக்கும். குலதெய்வம் வீட்டுக்குள்ள வந்துடும். அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.